தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக தொடர் வேலைநிறுத்த போராட்டம் இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. சங்க பணியாளர்களுக்கு ஊதிய சுற்றறிக்கையில் முட்டுக்கட்டையாக இருந்து வந்த நிபந்தனைகள் முற்றிலும் ரத்து செய்யப்படுகிறது. அதேபோன்று நட்டத்தில் இருந்து வந்தாலும் சி வகுப்பில் உள்ள சங்கங்களுக்கு முன்னர் ஊதிய ஒப்பந்தம் போடப்படாத காலத்திற்கும் ஊதிய நிலுவை இல்லாமல் ஊதியம் கணக்கிட்டு புதிய ஒப்பந்தத்தில் பொருத்தி நிபந்தனையின்றி 10% ஊதிய உயர்வு அனுமதிக்கப்படும். சி வகுப்பு சங்கங்களுக்கு வட்டியில்லாத நிதியாக ரூபாய் 3 கோடி வரை அனுமதிக்கப்படும். சங்கங்களின் நிதி சமமின்மை, ஆதார குறைவு, உண்மை நிலுவையை கணக்கில் எடுத்துக்கொண்டு குறைந்த வட்டியில் மத்திய கால கடனாக மாற்றி அமைக்கப்படும், அனுமதிக்கப்படும். HRA அறிவுறுத்தவாறு அனுமதிக்கப்பட்டு உச்சவரம்பு நிர்ணயிக்கப்படும். அங்காடி பணியாளர்களுக்கு புதிய ஊதியம் வழங்க உடனடியாக குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் அதிகார வரம்பிற்குள் எடையாளர் நியமனமும் ஊதியமும் கொண்டுவரப்படும். புளூடூத் உள்வரும் பொருட்களுக்கும் முதலில் பரிச்சார்த்தமாக சில கடைகளில் இணைக்கப்பட்டு அங்காடிகளில் பொருட்கள் எடை போட்டு வழங்கப்படும். இதில் என்ன விதமாக தாக்கம் ஏற்படுகிறது என்று கண்டறியப்பட்டு அனைத்து கடைகளுக்கும் விஸ்தரிக்கப்படும். பதவி உயர்வுக்கு வாய்ப்பில்லாமல் சிலரும், பணியில் சேர்ந்தவுடன் சிலருக்கு பதவி உயர்வும் என்று இருக்கும் நிலை மாற்றப்படும் வகையிலும், சொந்த ஊருக்கு அருகாமையில் பணி மாறுதல் பெற்று செல்ல ஏதுவாகவும் பொதுப்பணி நிலைத்திறன் கொண்டு வரப்படும். இதன் வழி அனைத்து பணியாளர்களுக்கும் முறையான பதவி கிடைப்பதுடன் வேண்டிய இடத்திற்கு பணி மாறுதல் பெறவும் இயலும். அனைத்து அங்காடி பணியாளர்களுக்கும் இணையதள கட்டணம் அனுமதிக்கப்படும். இதர கோரிக்கைகளான ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால நிதி பயன் உடனடியாக விடுவித்தல், 2021க்கு பின்னர் ஓய்வு பெற்றவர்களை கருணை ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்தல், கருணை ஓய்வூதியத்தை உயர்த்தி அனுமதித்தல், நகை ஏல இழப்பு நட்ட கணக்கில் சேர்த்தல், கணினி பணியாளர்கள், நகை மதிப்பெண்ணாளர்களுக்கு ஊதியம் உயர்த்துதல் உள்ளிட்ட அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. தீபாவளி கழித்து விரிவாக பேசி முடிவெடுக்கவும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அங்காடி மானியம் உடனடியாக 300 கோடி விடுக்கப்படும். எந்த மாவட்டத்திலும் வேலைநிறுத்த காலத்திற்கு ஊதியம் பிடித்தம் செய்யப்பட மாட்டாது. போராட்டம் இதன் அடிப்படையில் விலக்கிக் கொள்ளப்படுகிறது. அனைவரும் பணிக்கு திரும்ப கேட்டுக் கொள்ளப்படுகிறது. போராட்டத்தில் மிகச் சிறப்பான ஒத்துழைப்பு நல்கிய பல்லாயிரம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி. உங்கள் போராட்டத்தின் தாக்கம் பல நல்ல முடிவுகளுக்கு காரணமாக அமைத்துள்ளது என்பதில் பெருமை கொள்கிறோம். போராட்டத்தில் கலந்து கொண்டதன் காரணமாக எந்த ஒரு பணியாளர் மீதும் நடவடிக்கை ஏதும் எடுக்கப்பட்டால் உடனடியாக மாவட்ட மாநில சங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வரவும் என தெரிவித்துள்ளனர்.